அரேபியன் டெசர்ட் விற்பனையில் பிரபலமான மெல்பான் கடை திறப்பு. கோவை போத்தனூர் சாலையில் உள்ள சங்கமம் திருமண மண்டபம் அருகே அரேபியன் டெசர்ட் விற்பனையில் பிரபலமான மெல்பான் கடை இன்று திறக்கப்பட்டது. மெல்பான் கடையை AKS group chairman சுல்தான் அமீர் ரிப்பன் வெட்டி கடையை திறந்து வைத்தார். பின்னர் முதல் விற்பனையை ஷாஜி இனயத்துல்லாக் தொடங்கி வைத்த நிலையில் முதல் விற்பனை ஷாஜி உமர் பெற்றுக்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கடை உரிமையாளர் சுஹேல் அகமத், மெல்போர்ன் கடையில் அனைவருக்கும் பிடித்தமான அரேபியன் டெசர்ட் வகைகள் உள்ளது என்றும் வெளிநாடுகளில் கிடைக்கக்கூடிய இனிப்பு இங்கு கிடைக்கும் என தெரிவித்தார். திறப்பு விழா சலுகையாக இங்கு வாங்கும் அரேபியன் டெசர்ட் 10% சிறப்பு தள்ளுபடி உள்ளது எனவும், இங்கு வாங்கக்கூடிய உணவுகள் குறைந்தது 4 பேர் வரை சாப்பிடும் அளவிற்கு இனிப்புகள் இருக்கும் என கூறினார். குறிப்பாக இங்கு 200 ரூபாய் முதல் அரேபியன் டெசர்ட் விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும் பல்வேறு வகையான அரேபியன் டெசர்ட் இங்கு உள்ளதாகவும் கூறினார்.
மெல்போர்ன் சார்பில் எல்லாத்தையும் இன்றைக்கி சண்டே 30th November எல்லாத்தையும் welcome பண்ணுறேன் மெல்போர்ன் சார்பில். இது ஒரு எஜிப்தியன் டெசர்ட், வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ். இப்போ நம்ம இந்தியாலேயும் வந்துருச்சு. அதுவும் கோயம்புத்தூரில் ஃபஸ்ட்டாக நம்ம தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம். எல்லோரும் வாங்க. நமக்கு இந்த டிஷ்ஷு நேமே வந்துட்டு உங்களுக்கு புதுசாக இருக்கும். கஸ்டூட்டா, சலங்காட்டியா, லபான் டிலைட் கேக், இந்த மாதிரி அம்பல்லின்னு சொல்லிட்டு இது எல்லாமே வந்து எஜிப்தியன் டெசர்ட். உங்களுக்காக, அதுவும் மக்களுக்காக, நம்மளுக்கு உலகம் ஃபுல்லாக இருக்கிற எல்லா டெசர்ட்டையுமே வந்து இங்கே கொண்டு வரணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். அதில் இது நம்மளோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு கோயம்புத்தூரில் எடுத்து வச்சுருக்கோம். அதுவும் என்னோடய சொந்த ஊரில் ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த பெருமையை நான் மட்டும் இல்லாமல் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இது ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு தான். த்ரூ அவுட் இந்தியா கொண்டு வரணுங்கிறது தான் எங்களோட டார்கெட். அது கண்டிப்பாக நம்ம நிறைவேற்றுவோம். இது அதோட first step. Big thanks to Melbourne இதுக்கான.